இப்பொழுது மக்கள் வங்கியின் எத்திர ஈஸ்வர மாபெரும் சீட்டெழுப்பில் ஆறே மாதத்தில் லட்சாதிபதி ஆகிடலாம். இரண்டாயிரத்து பன்னிரண்டு டிசம்பர் வரை மாதாந்த சீட்டெழுப்பில் மேலும் பரிசுகள். லட்சாதிபதியாகுங்கள். மக்கள் வங்கியின் எத்திர ஈஸ்வர மாபெரும் சீட்டெழுப்பில் இன்றே இணையுங்கள்.
அண்மையில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக வரலாற்றுத்துறை தலைவர் பேராசிரியர் ப புஷ்பரட்னம், விரிவுரையாளர் செல்வி சசிதா குமாரதேவன் மற்றும் வீரகேசரி குழுவினர் ஆகியோர் இணைந்து வலிகாமத்தில் மீள் குடியேற்றப்பட்ட கிராமங்களில் உள்ள வரலாற்று பழமை வாய்ந்த ஆலயங்களை ஆவணப்படுத்தும் பணியில் ஈடுபட்ட போது இளவாலை வசந்தபுரத்தைச் சேர்ந்த திரு நாகன் என்பவர் தமது கிராமத்தில் உள்ள பழமை வாய்ந்த கூட்டத்தார் ஆலயம் பற்றி சுவைபட கூறினார்.
அஹ் ஐயா, இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கோயில் கூட்டத்தார் கோயில் நாங்கள்லாம் வணங்குறோம்.
அஹ் இந்த பேர் எதுக்காக வந்தது?
அம்மாள் அம்மாள் இவருக்கு அம்மாள் மணி.
ம் இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக இந்த கோயிலை கும்பிட்டு கொண்டு வர்றீங்க?
இது எங்களோட அப்பர் காலம், அப்பத்தி அப்பர் காலம்.
ம் அஹ் என்னக்கா?
கேட்டால் எனக்கு இப்போ வயது அறுபது அறுபத்தேழு அறுபத்தெட்டு ஆகுது.
ம்
அப்போ பார்க்க வேண்டிய நான் பூக்கத்தினே இந்த அப்புன்ற அப்பு.
அஹ் இந்த கோயிலில் முதல்ல எல்லாம் விக்கிரகங்கள் எல்லாம் நல்ல நிலையில இருந்ததா?
ஓ, எல்லாம் நல்ல முறையில் நடந்து
ஆ ஏதாவது சிறப்பான வகையில்.
திரு சிறப்பான விசேஷங்களும் செய்தார், திருவிழா கூட்டி செய்தார்.
இளவாலையில் கூட்டத்தார் கோவில் அமைந்த வலிகாமம் யாழ்ப்பாணத்தில் தொன்மையான பாரம்பரிய வரலாற்றை கொண்ட பிராந்தியம் என்பதை அங்கு கிடைத்து வரும் தொல்லியல் ஆதாரங்கள் உறுதி செய்கின்றன. போர் நடந்த காலத்தில் குண்டு தாக்குதலில் அழிவடைந்த ஆலயங்களில் கூட்டத்தார் ஆலயமும் ஒன்றாகும். பழமை வாய்ந்த மிகப்பெரிய ஆலமரங்களுக்கு கீழே காணப்படும் இவ்வாலயம் ஏறத்தாழ பதினைந்து அடி நீளமும் ஆறு அடி அகலமும் கொண்டது. மேலும் சிறிய கர்ப்பகிரகத்தையும் அதன் முன்னால் அந்தராளத்தையும் கொண்டுள்ளது. இவ்வாலயம் அப்பிரதேச கடற்கரை பகுதியில் கிடைத்த கோரர் கற்களை கொண்டு கட்டப்பட்டிருப்பதன் மூலம் அதன் வரலாற்று பழமையை உணரக்கூடியதாக உள்ளது. கோவில் கர்ப்பகிரகத்தில் இருந்த தெய்வ சிலைகளுக்கு என்ன நடந்ததென்பது தெரியவில்லை. ஆயினும் கர்ப்பகிரகத்தில் இருந்த ஐம்பொன்னாலான தெய்வ விக்கிரகம் ஆலயம் அழிவடைவதற்கு முன்னரோ அல்லது பின்னரோ பீடத்தின் மேற்பகுதியுடன் வெட்டி எடுக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் காணப்படுகின்றன. இவ்வரலாற்று பின்புலத்தை வைத்து நோக்கும்போது இளவாலையில் அமைக்கப்பட்ட கூட்டத்தார் கோவில் யாழ்ப்பாண ராசதானி காலத்தில் அரசனுக்கு விசுவாசமாக இருந்து போரில் வீர மரணம் அடைந்தவர்களுக்காக அமைக்கப்பட்டதென்பது உறுதியாகிறது.
இப்பொழுது மக்கள் வங்கியின் எத்திர ஈஸ்வர மாபெரும் சீட்டெழுப்பில் ஆறே மாதத்தில் லட்சாதிபதி ஆகிடலாம். இரண்டாயிரத்து பன்னிரண்டு டிசம்பர் வரை மாதாந்த சீட்டெழுப்பில் மேலும் பரிசுகள். லட்சாதிபதியாகுங்கள். மக்கள் வங்கியின் எத்திர ஈஸ்வர மாபெரும் சீட்டெழுப்பில் இன்றே இணையுங்கள்.